டேய் மச்சான், காலேஜ் இன்னும் வரலையா? எங்க இருக்க?
நான் பொள்ளாச்சி போயிட்டு இருக்கேன்டா.
பொள்ளாச்சியா?
ஆமாண்டா, நைட்டெல்லாம் எனக்கு மனசே சரியில்லை. போய் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். அவ வீட்டுல மாட்டிக்கிட்டானா பஞ்சாயத்துக்கு தயாரா இருடா, அழைச்சிட்டு வந்துருவேன்.
பஞ்சாயத்தா? எனக்கு இப்பவே காய்ச்சல் வர மாதிரி இருக்குதுடா.
காய்ச்சல் வருதா? டேய் கல்யாணம் பண்ணணும், பஞ்சாயத்தெல்லாம் இருக்குது. அவளை போய் காலேஜ்ல பார்ப்பேன். காலேஜ்ல இல்லைன்னா நேரா நான் வீட்டுக்கு போயிடுவேன். போய் பொண்ணு கேட்டு அழைச்சிட்டு வந்துடுறேன்டா.
பொண்ணு அழைச்சிட்டு வந்து சோத்துக்கு என்ன பண்றது?
நான் வேலைக்கு போவேன்டா, நான் வேலைக்கு போவேன்.
மச்சான், நமக்கெல்லாம் வேலை கொடுக்க மாட்டாங்கடா. நீ படத்தெல்லாம் பார்த்துட்டு உன் ஆள் மனசுல ஏதோ கற்பனை பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் எதுவும் நடக்காது. நம்மெல்லாம் வீட்டை விட்டு போனா நாய் கூட நம்மள மதிக்காதுடா. நாய் பக்கத்துல தான் படுத்துட்டு இருக்கணும்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா. நான் இப்ப நேரா காலேஜ்க்கு போறேன். காலேஜ்ல அவ இருந்தா பார்ப்பேன், இல்லைன்னா வீட்டுக்கு போய் அழைச்சிட்டு வந்துருவேன். என்னால அவளுக்கு கஷ்டம் வேண்டாம்டா.
ஏய் ஜானு, நான் கூட சாரி கட்டிட்டு தான் வரலான்னு பார்த்தேன். அதுக்கப்புறமா எங்கள் அம்மா இந்த சுடிதாரே நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்களா, அதே போட்டுட்டு வந்துட்டேன். எங்கள் அம்மா சாரி கட்டிட்டு போக சொன்னாங்க இன்னைக்கு. நானும் இதை கட்டி ரொம்ப நாளாச்சா, அதனால தான் கட்டிட்டு வந்தேன்.
ஹலோ மேடம், உங்களுக்கு ஃபோன் வந்திருக்குது. உங்களை பார்க்க ஆள் வந்திருக்கிறாங்க.
ஆளா?
ஆமாம், யாரோ ஒன்று கல்யாணம் பண்ண போகிறாங்களா, உன்னை அவசரமாக வர சொல்கிறாங்க.
ஹலோ சொல்லுடா மச்சான். டேய் ரூட்டு எல்லாம் கிளியர் ஆயிருக்கு. அவ சாரி எல்லாம் கட்டிட்டு வந்துட்டு இருக்கிறா.
தாலி கட்டி வர்றாளா? என்னடா எல்லாம் பிளான் பண்ணி பண்றானுங்களா? போனே பண்ணலன்னு சொன்னா?
ஆமாண்டா, சாரி எல்லாம் கட்டி ரெடி ஆகி வந்துட்டா. தாலி மட்டும்தான் கட்டணும்.
தாலி மட்டும் தான் கட்டணுமா? அடே ராம், இதெல்லாம் என்னடா? நான் ஒரு பத்து நாள் பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன்டா.
ஏய், எங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனைனா உனக்கு தான் கால் பண்ணுவாங்க. அட்டன் பண்ணி பேசு. எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு தானே இருக்கிற, எல்லாத்தையும் சொல்லு. நான் வரேன் பஞ்சாயத்துக்கு.
அடே எப்பா டே,
என்னடா என்னடாச்சி?
ராம் கல்யாணம் பண்ணிக்க போறானாண்டா.
கல்யாணமா? என்னடா சொல்லவே இல்லை யார்கிட்டயும்?
ஏய், கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுகிட்டே சொல்லாம தான்டா போயிட்டு இருக்கிறான். ஆமாண்டா, அவன் லவ் பண்றான அந்த பொள்ளாச்சி பொண்ணு, அந்த பொண்ணை பார்க்க போயிட்டு இருக்கிறான். தாலி கட்டி அழைச்சிட்டு வர போறானா. காலையிலே கிளம்பிட்டான், போய் சேர்ந்துட்டானா. அந்த பொண்ணு வேற புடவையெல்லாம் கட்டிட்டு ரெடியாகி வந்துட்டு இருக்குதுங்கிறான்.
பாரா, வேவ் லென்த் இவ்வளோ மேட்சா இருக்குது. அப்போ பார்ட்டி கன்ஃபார்ம். சாயந்தரம் ரெடி ஆயிடலாமா?
பார்ட்டியா? நீ வேறடா, பஞ்சாயத்தை நினைச்சா எனக்கே பத பதங்குது. நீ என்ன பார்ட்டி பார்ட்டிங்கிற?
ஏய் பஞ்சாயத்தெல்லாம் பார்த்துக்கலாம்டா, பஞ்சாயத்தை முடிச்சவனே பார்ட்டி தான்.
ஏய் ஜானு, என்னடி ஆச்சு? ஏன் அலற? ஏண்டி அழுற?
ஏய் ஜானு, ஏண்டி அலற? இப்ப சொல்றியா இல்லையா? உன் ஃபோன் என்னாச்சு? ஏன் சுவிட்ச் ஆஃப்லேயே வச்சிருக்க? ரெண்டு நாளா நீ காலும் பண்ணல, மெசேஜும் பண்ணல. நான் என்ன நினைக்கிறது அங்க இருந்துட்டு?
நான் இனிமேல் ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன்.
ஃபோன் யூஸ் பண்ண மாட்டியா? என்ன வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சா? திட்டுறாங்களா?
இல்லை,
என்ன ஏன் யூஸ் பண்ண மாட்ட?
நான் ஃபோன் ஆன் பண்ணாலே எனக்கு கால் வருது. அதில் யாரோ பேசுகிறாங்க, ரொம்ப அசிங்க அசிங்கமாக பேசுகிறாங்க. அவங்க நிறையா கெட்ட கெட்ட வார்த்தையாக பேசுகிறாங்க. லவ் பண்ணி என்ன பண்ணுவீங்க அப்படியெல்லாம் கேட்குறாங்க. வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோஸ்லாம் அனுப்புகிறாங்க. அதெல்லாம் தப்பு தப்பான ஃபோட்டோஸாக அனுப்புகிறாங்க. நான் இனிமேல் ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன்.
உன் நம்பர் யாருக்கு தெரியும்? என்ன தவிர யாருக்கும் தெரியாதே.
எனக்கு தெரியாது, என் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கும் கூட தெரியாது.
நம்பர் என்னன்னு நோட் பண்ணியா?
அதில் நம்பர் வரலை, அது ஏதோ ப்ரைவேட் நம்பர் மாதிரி வந்தது. டென் டிஜிட் இல்லை அது.
பிரைவேட் நம்பரா? உன் ஃபோன் எங்க?
ஃபோன் வீட்டில் இருக்குது. நான் இனிமேல் யூஸ் பண்ண மாட்டேன்.
ஏய் லூஸ் ஆடி நீ, எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியது தானே?
நான் ஃபோன் ஆன் பண்ணாலே எனக்கு கால் வருது, மெசேஜ் வருது, ஃபோட்டோஸ்லாம் வருது.
உங்க அம்மா நம்பர்லேருந்து கால் பண்ணி எனக்கு சொல்ல வேண்டியது தானே? அந்த நம்பரை கொடுத்துருக்கலாம்ல. படிப்புல மட்டும் புலியா இருந்தா போதுமா? எல்லாத்துலயும் தான் இருக்கணும். மத்ததுல எல்லாம் உனக்கு மூளை எங்க போச்சு? எனக்கு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியது தானே? நீ அம்மா நம்பர்லேருந்து கால் பண்ணிருக்கலாம்ல.
எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதனால நான் ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். சிம்மை கூட உடச்சி போட்டுட்டேன்.
சிம்மை வேற உடச்சு போட்டியா?
ஆமாம், அது என் பேரில் தானே நான் வாங்கியிருக்கேன். அதில் அட்ரஸ்லாம் கொடுத்துருக்குறேன்ல, அதனால எனக்கு பயமாக இருந்துச்சு. அதனால நான் சிம்மை உடச்சிட்டேன்.
ஓ காட், நீ லூசா இல்ல மென்டலா? ரெண்டு நாளா நீ எனக்கு கால் பண்ணல, மெசேஜ் வரல, எதுவுமே வரல. நாங்க பைத்தியம் பிடிச்ச மாதிரி சுத்திட்டு இருக்கிறேன். நான் என்ன நினைக்கிறது ஒன்னு? காலையில எழுந்து அஞ்சு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேன். அங்க நான் ஃபைவ் ஓ கிளாக் கிளம்புனாதான் உன்னை அட்லீஸ்ட் லெவன் ஓ கிளாக் இங்க பார்க்க முடியும்னு. நீ என்னன்னா இப்படி பண்ணிட்டு இருக்கிற. எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்றதுல என்னடி ஆச்சு உனக்கு? ஏன் இவ்வளவு கஷ்டப்படுத்துற என்ன?
சாரிடா, எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. என்னால் அந்த ஃபோனை எடுக்கவும் முடியலை, ஹேண்டில் பண்ணவும் முடியலை. நான் அதனால தான் அந்த சிம்மெல்லாம் உடச்சிட்டேன்.
சரி, இங்க நின்று அழுதுட்டு இருக்காத, கார்ல ஏறு. ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு, நான் ஈவினிங் உன்னை கொண்டாந்து விடுறேன். என்கிட்ட மட்டும் எவ்வளவு பேசுற, என்ன எவ்வளவு கலாய்க்கிற? படிப்பு மட்டும் இருந்தா போதுமா ஜானு? எல்லாமே தெரியணும். கால் வந்துச்சுன்னா சுவிச் ஆஃப் பண்ணிட்டு கரெக்ட், தப்பு இல்ல. அதே சமயம் எனக்கு கால் பண்ணி நீ இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம்ல, நான் என்னென்னு ஹேண்டில் பண்ணிருப்பேன்ல.
அது நம்பர் வரலை, ப்ரைவேட் நம்பர்னு தான் வந்தது. அதில் டென் டிஜிட் நம்பரே இல்லை. அது கம்ப்யூட்டரைஸ்டு கால்னு நினைக்கிறேன் நான்.
போல்டா இருக்க கத்துக்கோ ஜனனி, முன்னாடி மாதிரி கிடையாது. இப்போ நீ லவ் பண்ற, எல்லா விஷயங்களையும் போல்டா தான் ஹேண்டில் பண்ணணும். உனக்காக நான் எவ்வளவு தூரத்துலேருந்து வரேன் பாத்தியா? ஃபைவ் ஓ கிளாக் நான் எழுந்து கிளம்புனேன். காலேஜ் போறதா சொல்லிட்டு வந்திருக்கிறேன். நான் ஈவினிங் வீட்டுக்கு போகணும். நான் போய் சேர டென் ஓ கிளாக் மேலே ஆயிடும். நான் அதுக்கு ஏதாவது எங்க அப்பா கிட்ட சொல்லி சமாளிக்கணும்.
சாரிடா.
நான் செமஸ்டர் முடிஞ்சு வரலான்னு நினைச்சேன். செமஸ்டர் லீவ்ல ஃபுல்லா பாட்டி வீட்டில் இருக்கலாம், உன்னை பார்க்கலாம்னு நினைச்சேன். இப்போ திடீர்னு நீ இப்படி பண்ற, என்னாச்சோ ஏதாச்சோன்னு ஓடி வர்றேன்னா. அறிவாளினா எல்லாத்துலயும் அறிவாளியா இருக்கணும். இந்த விஷயத்துல ஏன் முட்டாளா இருக்க? நம்பர் யாருக்கும் தெரியாதுல்ல, உன் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கும் தெரியாதுல்ல? You are sure right?
இல்லை, யாருக்குமே தெரியாது. நான் மொபைல் வச்சிருக்கிறதே அவங்களுக்கெல்லாம் தெரியாது. நித்யாக்கு மட்டும்தான் தெரியும். அவள்லாம் யாருக்கும் சொல்ல மாட்டா.
நீ அந்த நம்பரை எனக்கு கொடுத்துருந்தேன்னா நான் ட்ரேஸ் அவுட் பண்ணியிருப்பேன். நான் யாருன்னு பார்த்துருப்பேன். நீ எதுவுமே தெரியாம இப்படி முட்டாள் மாதிரி பண்ணிட்டு இருக்கிற. ஜானு, ஃபைவ் மினிட்ஸ் வெயிட் பண்ண, நான் வரேன். தைரியமா இருப்பல்ல? சீக்கிரம் வந்துடுறேன், வெயிட் பண்ண.
ம்.
நான் போஸ்ட்பெய்ட் சிம் வேணும்.
எந்த கம்பெனிப்பா வேணும்?
இயோ கொடுங்க.
என்ன ப்ரூஃப் வச்சிருக்கிறப்பா?
ஹலோ, எங்கடா இருக்க?
தம்பி, என்ன ப்ரூஃப் வச்சிருக்கிறீங்க?
நான் ஆதார் ப்ரூஃப் வச்சிருக்கிறேன். சென்னை அட்ரஸ் ப்ரூஃப் தான். ஓகேவா?
ஏய் மச்சான்.
டேய், நான் அப்புறமா பேசுறேன் உங்ககிட்ட.
எப்பா டே, ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிட்டான்டா.
எது ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போயிட்டானா?
ஆமாண்டா, அங்க ப்ரூஃப்லாம் கொடுத்துட்டு இருக்கிறான்.
இப்போ பார்ட்டி கன்ஃபார்ம்.
ஏய் பார்ட்டியை விடு, பஞ்சாயத்து இருக்குது. பத்து நாள் லீவ் போட்டுட்டு அப்படியே எங்கேயாவது போயிட்டு வரேன்டா.
ஏய் என்னடா மச்சான், லவ் பண்ணுறான், கல்யாணம் பண்ணுறான், பார்ட்டி பண்ணுறோம். ஏய் யாருக்குடா கல்யாணம், எப்படா பார்ட்டி?
யாருக்கு கல்யாணமா? உங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கல்யாணம். பார்ட்டி நைட்டு கொடுக்குறாங்களாம், போ.
அம்மா அப்பாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சே.
ஏய் மச்சான், அப்போ என்னடா சாயந்தரம் எங்கே மீட் பண்ணலாம்?
ஏய் முதல்ல அவன் வர்றானா பாக்கலாம்டா, அதுக்கப்புறம் பேசலாம்டா. எவ்வளவு பஞ்சாயத்து இருக்குது, பஞ்சாயத்தெல்லாம் முடிக்கணும். அவங்க அப்பா என்ன தாண்டா பிடிப்பாரு முதல்ல. ஏற்கனவே அவர் இந்த முட்டை கண்ணம் கூட சேராத சேராதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாராம். இன்னும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோ, என் இன்னும் தொண்டி கையில கொடுத்துருவாருடா.
ஏய் ஜானு, இந்தா இந்த சிம் கார்டு புடி. இது போஸ்ட்பெய்ட் சிம், என்னோட நேம்ல வாங்கியிருக்கேன் நான். உனக்கு எந்த கால் வந்தாலும் நான் ட்ரேஸ் அவுட் பண்ணுவேன். இனிமேல் தைரியமா என்கிட்ட பேசலாம், சரியா?
ம். ஆனால் பயமாக இருக்குதுடா.
ஏய் சும்மா சும்மா எல்லாத்துக்கும் பயப்படாத, தைரியமா இருக்கணும், சரியா?
டேய், மறுபடியும் இதே மாதிரி கால் வந்ததுன்னா என்ன பண்ணுறது?
இனிமே அந்த மாதிரி கால்லாம் வராது. இது ஏன் நம்பர்ல இருக்குது. உனக்கு கால் வர வர நான் அங்கே ட்ரேஸ் அவுட் பண்ணிக்கிறேன். போஸ்ட்பெய்ட் தான் வாங்கியிருக்கிறேன். மந்த்லி பில் வரும், அதில் எல்லா நம்பர்ஸும் வரும். ப்ரைவேட் நம்பர்லாம் காட்ட முடியாது, அதில் நம்பருமே ரெஜிஸ்டர் ஆகும்.
ஆனால் இப்போ கால் வரும்போது நம்பர் எதுவுமே வரலை. ப்ரைவேட் நம்பர்னு மட்டும்தான் வந்தது.
ஆண்டி, அது கம்ப்யூட்டரைஸ்ட் கால். எம்எஸ்சி அரியர் தான். ஆனால் எனக்கு தெரியும். உனக்கு ஏன் தெரியல? பிஎஸ்சி தானே பண்ற, எம்எஸ்சி வந்தால் தான் அதெல்லாம் உனக்கு தெரியும். எப்போ பார்த்தாலும் அறிவாளின்னு நினச்சிட்டே இருக்கக்கூடாது. கிளாஸ் ஃபர்ஸ்ட்னா இதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
டேய், அது ப்ரைவேட் நம்பர்னு தான் வந்தது.
ஆண்டி, கம்ப்யூட்டரைஸ்டில் பண்ணா அப்படி தாண்டி வரும். அதுக்கு ஆப்லாம் நிறையா இருக்குது. நம்பரே இல்லாமல் கால் போகிறதுக்குலாம் ஆப் இருக்குது. ஆனால் இப்போ நான் வாங்கியிருக்கிற சிம் போஸ்ட் பெய்டு. இதில் எனக்கு மந்த்லி பில் வரும்போது நம்பர்ஸ் கண்டிப்பாக வரும். ஏ ஜென்ரேட்டட் ஆகாது.
சரிடா.
ஜானு, ஃபர்ஸ்ட்டு பயப்படாதடி. நீங்க பயந்துட்டு இருந்தா நான் அங்கே எப்படி நிம்மதியா இருப்பேன்? நீங்க பத்திரமா இருக்கிறேன்னு தானே நான் தைரியமா இருக்கேன். எதுவாக இருந்தாலும் எனக்கு கால் பண்ண, சரியா? நான் நிறைய உன்னை திட்டிட்டேன், சாரி. என்னை கோச்சிக்கிட்டியா என்ன?
இல்லை இல்லை.
என்ன நம்புறல்ல?
ம்,
ஊலாம் சொல்லாத, வாயை திறந்து சொல்லு.
நம்புகிறேன்.
அப்போ என் பக்கத்துல வா பாப்போம்.
தேகம் என்பதென்ன ஓராடை கோபுரம், ஆடை வெல்லும் போது ஓர் காமன் போர்
அம்மா, நான் கேட்கணும்னு நினைச்சேன், என்ன இன்னைக்கு சாரிலாம் கட்டிட்டு இருக்க?
இன்னைக்கு டீச்சர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுறாங்க, அதனால சாரி கட்டிட்டு வந்தேன்.
நான் நமக்கு கல்யாணம்னு நினைச்சிட்டேன்.
என்னது?
ஒன்றும் இல்லை.
குறும்புகள் குறையாது, தழும்புகள் தெரியாது, காதல் தீவிரவாதி ஆயுதமானதே. என்னை திண்ணி திண்ணி தீ மூட்டுகிறாயே, துண்ணி துண்ணி தேனை.
அடப்பாவி.
ஏய் என்னடாச்சி, ராம் கால் பண்ணானா இல்லையா?
ஏய் சுவிட்ச் ஆஃபே பண்ணிட்டான்டா.
சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டானா? அப்ப ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி டைரக்டா ஹனிமூன் போயிட்டானோ?
அட நீ வேறடா.
டேய் என்னாச்சுடா?
ராம் பொள்ளாச்சி போயிருக்காண்டி.
பொள்ளாச்சியா?
ஆமாண்டி, அந்த பொண்ணு காலே எடுக்கலையாம், ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருந்துதான். நேற்று நைட்டு சொல்லி புலம்பிட்டு இருந்தான். இன்னைக்கு காலையில லேட் ஆயிடுச்சு, எங்கடா இருக்கிற மச்சி அப்படின்னு ஃபோன் பண்ணா பொள்ளாச்சி போறேன்னு சொல்றான்.
பொள்ளாச்சியா?
ஆமாண்டி, அந்த பொண்ணு மாட்டிக்கிட்டா போல, அதனால அவன் போய் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வர்றேங்கிறான். ஆமா, அந்த பொண்ணு வீட்டுல மாட்டிக்கிட்டா போல, அதனால அவன் போயிட்டு இருக்கிறான்டி. காலையில கால் பண்ண, நான் போய் சேர்ந்துட்டேன்டா, அவ சாரியெல்லாம் கட்டிட்டு வந்திருக்கிறா, போய் தாலி கட்டிட்டு வந்துடுறேன்டான்னா.
அப்புறம்
அப்புறம் கொஞ்ச நேரம் சென்று நான் ஃபோன் பண்ணேன், ஏதோ ஆதார் கார்டெலாம் வச்சிருக்கிறேன், அட்ரஸ் ப்ரூஃப் போதுமான்னு கேட்குறான்.
ஆதார் கார்டா? அட்ரஸ் ப்ரூஃபா?
ஆமாண்டி, ஆஃபீஸில் கேட்குறாங்க போல, அதனால ஆதார் கார்டு வேணுமா அட்ரஸ் ப்ரூஃப் என்ன வேணும்னு கேட்டுட்டு இருக்கிறான். உனக்கு தெளிவாக சொல்லணுமா கூமுட்ட.
அஜிச்சோ, அப்புறம் என்னாச்சு? கால் பண்ணியா இல்லையா?
இப்போ தாண்டி பண்ண, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருதுடி.
சுவிட்ச் ஆஃபா? எல்லாரும் மாட்டினமா அப்போ? பார்ட்டி நைட்டுக்கு இருக்குதா நாளைக்கு இருக்குதா?
மாட்டினமாவா, பஞ்சாயத்துக்கு எல்லாரும் கூப்பிட போறாங்க, ஆலமரத்தை தேடி உட்கார வேண்டியதுதான்.
அடே
என்ன அடே, நீ எல்லாம் பொண்ணு தப்பிச்சுப்ப, மெயினா நானும் ஜானும் தான் மாட்டுவான். அவன் கூட படிக்கிற பையனை விட்டுருவாங்க, நான் கிடைச்சேன்னு வச்சுக்கோ எனக்கு குமுறி கொங்கு எடுத்துருவாங்கோ.
ஏய் மச்சான், ட்ரீட் உண்டா இல்லையாடா? அதை சொல்லுடா முதல்ல, பஞ்சாயத்தெல்லாம் அப்புறம் பண்ணுங்கடா.
அடி செருப்ப நாய, கல்யாணம் பண்ணி வந்தானா நூறு ரூபாய் கொடுக்க மாட்டேன். காலையில இருந்து சரக்கு பார்ட்டி சரக்கு பார்ட்டின்னு நிக்கிற நீ. டஸ்டர் வச்சு மண்டையை உடச்சிடும். ஓட அப்படி ஓடுறா டேய்.
நீ பொண்டாட்டி, இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போவேன்.
ஏய் இல்லைடா, நான் போகிறேன். அண்ணா வேற வந்திருக்கான்ல, அவன் இங்கே தான் எங்கேயாவது சுற்றிட்டு இருப்பான். கண்ணில் மாட்டினா அவ்வளோதான். நீ பொண்டாட்டி பொண்டாட்டிங்கிறியே, அப்புறம் நான் என்ன சொல்கிறது தெரியல.
மச்சான்னு சொல்லுடி, நீ பொண்டாட்டினா அவன் மச்சான் தானே.
ஆனாலும் உனக்கு ரொம்ப தைரியம்டா.
ஏய் ஜானு, இனிமே நீ தைரியமா இருப்பியா? எதுக்கும் பயப்படாதடி, நான் இருக்கேன் சரியா? என்ன நம்புறல?
ம், நம்புகிறேன் நம்புகிறேன்.
பாரு, நீ ஃபோனே எடுக்கலையா, மெசேஜும் பண்ணலையா, நான் நீ வீட்டில் ஏதோ மாட்டிட்ட போல அப்படின்ட்டு நான் ஓடி வர்றேன். இல்லைன்னா நான் செமஸ்டர் லீவுக்கு தான் வந்திருப்பேன். செமஸ்டர் லீவுக்கு நான் ஃபுல்லாக இங்கே தான் இருக்க போகிறேன். ஃபுல் ஹாலிடேவும் இங்கே தான்.
ம்,
செமஸ்டர் லீவ் விட்டதுக்கு அப்புறமா நீ படிக்கணும்லாம் எதுவும் சொல்ல மாட்டல்ல?
படிக்கலாம் மாட்டேன். ஏதாவது கிராஃப்ட் ஒர்க் பண்ணலான்னு இருக்கேன்.
சரி, எனக்கு கால் பண்ணல அந்த டேஸ்லாம் என்ன நினைச்சியா?
ம், நினச்சேன். நிறைய அழுதேன்.
ஏண்டி, நீ அழுகுற நேரம் எனக்கு ஏதாவது கால் பண்ணிருக்கலாம்ல? நீ அழாம கொஞ்சம் இருந்திருந்தேன்னா உன் மூளை யோசிச்சிருக்கும்ல. உங்க அம்மா நம்பர்லேருந்து நீ எனக்கு கால் பண்ணிருக்கலாம்ல. எல்லாத்துலயும் அறிவாளியா இருக்கிற என் பொண்டாட்டி இந்த விஷயத்துல முட்டாளா இருக்கியே.
இல்லை, இனிமே தெளிவாயிட்டேன். இனிமே நான் கரெக்டாக அம்மா நம்பர்லேருந்து உனக்கு கால் பண்ணுவேன்.
சரி, நீ பிஜி சென்னையில பண்ண பெர்மிஷன் வாங்குடி.
பார்க்கலாம்டா, சுச்சுவேஷன் எப்படி இருக்குது பார்க்கலாம். இன்னும் சிக்ஸ் மந்த் இருக்குல்ல.
இப்பவே கேட்டு வைடி, நான் சென்னையில பிஜி பண்றேன்னு கேட்டு வை. நீ சரி சொன்னா நான் அப்ளிகேஷன்லாம் வாங்கி வச்சிடுவேன்.
ம் ம் பார்க்கலாம்டா.
சரி, அப்புறம் எப்ப பார்க்கலாம்? செமஸ்டர் லீவுக்கு வரவா? பார்க்கலாமா?
எப்பயாவது நான் காலேஜ் போகிற மாதிரி நான் உன்னை வந்து பார்க்குறேன். செமஸ்டர் லீவில் நான் எப்படி உன்னை பார்க்குறது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் செமஸ்டர் லீவ் ஃபுல்லாக இங்கே தான் இருக்க போறேன். நீ என்னை பார்க்க வரணும். இல்லைன்னா நான் உங்க வீட்டுக்கு வந்துடுவேன்.
சரி சரி, நான் கிளம்புறேன். பாய்.
சரி, I love you சொல்லிட்டு போ.
I miss யூடா.
ஏன் மிஸ் யூலாம் சொல்லாதடி, அப்புறம் நான் இங்கே இருந்துருவேன்.
வேற என்ன சொல்கிறது? நீ போனதுக்கப்புறம் நான் ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்பேன். மிஸ் யூன்னு தானே சொல்ல முடியும்.
இதெல்லாம் தெளிவா பேசு. இந்த விஷயத்துல மட்டும் கோட்டை விட்டுரு.
ஏ விக்கி, ராம் கிளாஸ்க்கு வரலையா? பாடே, நீ மட்டும்தான்டா பாக்கி. உன்கிட்ட மட்டும்தான் நான் இன்னும் கதை சொல்லல. அவங்க அப்பா வந்திருக்காங்கடா, கீழே ஹெச்ஓடி கிட்ட பேசிட்டு இருக்காங்க. என்னது அப்பாவா?